இன்னைக்கு நாம இங்க Jaffnaல தாங்க இருக்கிறோம். நாம டூ டேஸ் ரெண்டு நாட்கள் மட்டும்தான் Jaffnaல இருக்க போறோம். ஸோ நிறைய விஷயங்களை நாம பார்க்க முடியல. பட் இருந்தாலும் நம்ம பெஸ்ட்டை ட்ரை பண்ணணும்னு நம்ம பைக்கோட Jaffna ஃபுல்லாக சுற்றி அங்கே இருக்கிற ஐகானிக் ஸ்பாட்ஸ், ஃபேமஸான ஏரியாக்களை நாம பார்க்க போகிறோம். Jaffnaல இருக்கிற வீடுகள் இப்படி தான் இருக்கும். ஸோ ஒரு வில்லேஜ் டைப் வில்லேஜ் டைப் இந்த மாடு போடு வில்லேஜ் டைப்பில் தான் எல்லாம் கட்டி வச்சுருக்காங்க. இல்லைன்றா அந்த படித்தவங்க எல்லாம் பெரிய பெரிய பொறுப்பில் அந்த டாக்டர்ஸ் எல்லாமே இல்லைன்றா.
அவங்கள எதிர்த்து ஜெயிக்கணும்னு நினைச்சீன்னா படி, நல்லா படிச்சு ஒரு அதிகாரத்துல போய் உக்காரு.
இங்கே நிற்கிறாங்களா நம்ம ஊரில் இருந்து பாருங்க வெள்ளைக்கா.
வாங்க தம்பி, என்ன இந்த பக்கம்?
லாலே லாலே லாலா.
ஹாய் காய்ஸ், நான் உங்க german thambi மறுபடியும் Jaffnaல ஒரு வீடியோ. இன்னைக்கு ஆல்ரெடி நீங்க பார்த்துருப்பீங்க ரஜினிகாந்த் அவர்களோட சேர்த்து இங்க இவருடைய பேர் வந்து ஏகே
சூப்பர் பேர் சார்.
ஏகே சார் இனிமேதான்.
ஏகே ஏகேன்னு சொல்லுவாங்க. ஆனால் ஃபுல் நேம் ஐங்கரன், ஐங்கரன் அண்ணன். ஸோ இவங்களோட தான் நம்ம பைக் டிராவல் ஒன்று பண்ண போகிறோம். Jaffna சுற்றி ஒரு ஃபேமஸ் ஸ்பாட்ஸ் எல்லாமே பார்க்க போகிறோம். ஸோ வாங்க, செம்ம ஃபன்னாக இருக்க போகுது. ஸோ கைஸ் பாருங்க, இதான் யூனிவர்சிட்டி ஆஃப் Jaffna.
ஆனா படிப்பை மட்டும் நம்ம கிட்ட இருந்து எடுத்துக்கிடவே முடியாது சிதம்பரம்.
ரொம்ப ஃபேமஸான யூனிவர்சிட்டியில் ரேங்கிங்லேயும் இருக்குது கேள்விப்பட்டேன். ஸோ இங்கே தான் இருக்காது வேர்ல்ட் ஃபேமஸ் யூனிவர்சிட்டி, ஐம்பது வருஷம். பாருங்க காய்ஸ், இதுதான் ஃபேக்கல்ட்டி ஆஃப் மெடிசின். அந்த அதே யூனிவர்சிட்டி இது ஃபேக்கல்ட்டி. ம் இல்லைன்றா அந்த படித்தவங்க எல்லாம் பெரிய பெரிய பொறுப்பில் அந்த டாக்டர்ஸ் எல்லாமே இல்லைன்றா.
அவங்கள எதிர்த்து ஜெயிக்கணும்னு நினைச்சீன்னா படி, நல்லா படிச்சு ஒரு அதிகாரத்துல போய் உக்காரு. ஆனா அதிகாரத்துக்கு வந்தப்புறம் அவனுங்க நமக்கு பண்றத நீ எவனுக்கும் பண்ணாம இரு.
பெருசாக கட்டி வச்சுருக்காங்க. ம் ஸோ நாம் ஆக்சுவலாக அந்த பைக்கில் ட்ராவல் பண்ணுறது செம்மையான விஷயங்க. ஏன்னா நாம் அப்படியே ஃப்ரீயாக போகலாம். அந்த காற்று அப்படியே செம்மையாக இருக்குங்க. அந்த ஃபீலிங் ஃப்ரீயாகவே போகிற மாதிரி ஒரு ஃபீலிங். ஸோ நீங்களும் வந்தீங்கன்னா அப்படியே ஒரு பைக்கை ரெண்ட் பண்ணுங்கள். இல்லைன்னா உங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸ் இருந்தாங்கன்னா அவங்களோடய இந்த மாதிரி பைக்லேயே ட்ராவல் பண்ணுங்கள். Jaffna வந்தீங்கன்னா செம்மையாக இருக்கும். பாருங்கள், அப்படியே நம்ம சிட்டி மெயின் சிட்டிக்குள்ள சிட்டியாக மார்க்கெட்டாக தெரியல, நிறைய கடைகள் இருக்குது. இங்கே கோயிலும் ஒன்று வச்சுருக்காங்க. பாருங்கள், எவ்வளோ பெரிய ஒரு அனுமான் சிலை இவ்வளோ பெருசாக நிற்கிது. வாவ்,
நல்லா பெருசா பண்ணிருக்காங்க.
யா யா பெருசாக கட்டி வச்சுருக்காங்க.
நீங்க பாத்தீங்களா இந்த இது?
ம் பாருங்க, ராமநாதன் காலேஜ், லேடிஸ் காலேஜ்ல.
உலகத்துல ராமநாதன் கல்லூரி.
ம் நல்ல ஃபேமஸான காலேஜ்.
ஓ, உலகத்துல இருக்கிற தமிழாக்கள் எல்லாருக்கும் தெரியும்.
வணக்கம்லாம் மாப்பிள, தேனியில இருந்து.
எல்லாருக்கும் தெரியும். வா, ராமநாதன் காலேஜ்.
தெரிஞ்சு கொள்ள விருப்பமான ஆட்களும் இருக்கு.
ம் பெரிய தேசம் தான் அங்கால.
பாருங்க, பௌத்த இந்து ஒற்றுமை, புத்திஸ்ட் அண்ட் ஹிந்துஸ் யுனைடெட், அந்த மாதிரி அந்த பிரமிட் ஸ்டைலில், பிரமிட் சைஸ் இல்லைங்க, பிரமிட் ஸ்டைலில் அடக்கம் பண்ணுற ஒரு முறை.
தங்கட இடம் பாருங்க.
இது வந்து அவங்க வந்து இந்த சிங்கள பௌத்த இது மாதிரி மாட்டி காத்துறாங்க.
ஆ ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு
அந்த ரோடையில் இருக்கிற தொல்லியல் சான்றாய்.
ஸோ அப்படியே ட்ராவல் பண்ணிக்கிட்டே போகிறதுங்க. எங்கெல்லாம் போகிறதுன்னு தெரில. எங்கே யாராச்சும் வந்துச்சுன்னா ஸ்டாப் பண்ணி அப்படியே அதை பார்த்துட்டு போகிறது, அதுதான் நம்ம பிளான்.
தெல்லிப்பளை துர்க்கை அம்மன் கோயில்.
துர்க்கை அம்மன் கோயிலா? இளநீர் குடிப்போம்.
டயர்டாக வந்திருக்கோம். இப்போ ஒரு இளநீ
யா, ஒன்று குடிச்சிட்டு போவோம்.
எப்படி ஆத்து லைஃப் ஆத்து மண்டே
லைஃப் ஆட்ட இதெல்லாம் ஜெர்மனியில் வராதுல்ல. உள்ளூர் கிரேப்ஸ், ஸ்ரீலங்கன் கிரேப்ஸ். இப்போ ஒரு இளநீர் ஒன்று குடிக்க போகிறோம்ல.
ஆ, எல்லாம் குடிக்க போகிறோம்.
இளநீர். ம், ஸ்ரீலங்கை நம்ம ஃபஸ்ட்டு இளநீர்.
எப்படி இருக்கு? நல்லா இருக்கா?
ம்
அடிக்கிற வெயிலுக்கு சூப்பரா இருக்கு. வேணே
ம் உனக்கு உனக்கு வரேன் நினைப்பேனே. ஆ, நல்லா இருக்கு. அதுக்குள்ளே முடிஞ்சு ஒரு சிப் தான் அப்படியே முடிச்சுட்டேன். இந்த ட்ராவல் நமக்கு எப்படி பார்த்த ஒரு ஃபீலிங் தெரியுமாங்க? அந்த பவர் பாண்டி படத்தில் ஒரு பாட்டு வரும்ல, வானம் பறந்து பார்க்க ஏங்கும்.
வானம் பறந்து பார்க்க ஏங்கும்.
ஸோ நாம் போய்கிட்டே இருந்தாங்க. பாருங்கள், இந்த வீடுகள், Jaffna வில் இருக்கிற வீடுகள் இப்படி தான் இருக்கும். ஸோ ஒரு வில்லேஜ் டைப், வில்லேஜ் டைப் இந்த மாடு போடு வில்லேஜ் டைப்பில் தான் எல்லாம் கட்டி வச்சுருக்காங்க. நாம் இப்போ எங்கே போகிறோம்னா, இந்த கீரிமலைன்னு சொல்லுவாங்கல்ல, அது ஒரு பெரிய ஃபேமஸான கோயிலுங்க. பின்னால் கோபுரம் தெரியுது லைட்டாக. ஸோ அந்த கீரிமலைக்கு தான் நம்ம போக போகிறோம். நம்ம படங்களில் பார்த்துருப்போம், ஃபோட்டோஸ், இமேஜஸில். பட் நேரில் நாம் இப்போ தான் போக போகிறோம். அங்கே குளித்தோம்னா அந்த பாவமெல்லாம் போகுமாம்ல. ஓகே நண்பர்களே, வந்துட்டோம்.
என்ன என்ன இடம் இது?
இதுதான் கீரி Keerimalai.
Keerimalai.
ஸோ பீச் எல்லாம் பக்காவாக தெரியுது. முன்னால் நான் காட்டுறேன் உங்களுக்கு. நல்ல வெயில்.
நல்ல வெயில். அப்புறம் எப்படி இப்படி இது வரைக்கும் டூர் போய்கிட்டு இருக்கு? ஃபன்னா போகுது.
ஃபன்னா போகுது.
பார்க்க வேண்டிய பார்க்க வேண்டியது
இன்னும் பார்க்க வேண்டிய இதுதான் ஆரம்பம். நிறைய பேர் ஆல்ரெடி இருக்காங்க காய்ஸ். ஸோ க்ரௌடாக தான் இருந்துச்சு. Pool for man, bathroom for fresh water. எவ்வளோ கிளியராக இருக்குன்னு.
அன்னைக்கு நான் இங்கே பாஞ்சு பாஞ்சு குளிச்சு கொண்டு இருந்தோம் அன்னைக்கு.
இதுக்குள்ளே பாயலாமா?
அப்படியே சோசரை குளிப்போம் வாங்க.
அங்கே நிற்கிறாங்களா? நம்ம ஊரில் இருந்து பாருங்க வெள்ளைக்கா.
வாங்க தம்பி, என்ன இந்த பக்கம்?
சும்மா காத்து வாங்கலாம் தான்.
எது கலவர பூமியில காத்து வாங்க வந்தீங்களா?
நீங்க எப்படி டூர் போகுதுன்னு கேட்டீங்க. டூர் எப்படி போகணும்னு சொன்னா ஹொட்டா தான் போகுது,
ஹாட் ஹாட்டா
இன்னும் கூலா போயில்லை.
மண்ணா போகுது. ஆனா எப்படி போறேன்னு கேட்டா ஹொட்டா போகுது.
அதான் அங்கே என்ன கலர் மாறுது என்ன?
நல்லா இருக்கு. அங்க வேற கலர் மாறுது.
ம் கோயில் இந்த கீரிமலையில் குளிச்சோம்னா நம்ம செய்த பாவங்கள் எல்லாமே போகும், எல்லாம் போகும்.
போ போகுமாம் அப்படின்னு சொல்றாங்க. ஷார்ட்ஸ் பாய்
ஸோ நம்ம பாவம் எல்லாம் போகுமாம். நம்ம தெரியாமல் சில பாவங்கள் செஞ்சுருப்போம், அதுகளை வந்து தெரிஞ்சு தெரிஞ்சும் தெரியும் எல்லாத்தையும் கழிப்போம்.
தெரிஞ்சும் தெரியாமலும் செய்த பாவங்களை இப்ப இதுல குளிச்சு கரைக்க போறோம்.
இல்லை
நான் கரைச்சிட்டேன் ஏற்கனவே.
ஏற்கனவே கரைச்சிட்டேன் நான்.
புதுசா பாவம் செய்ய தான் இருக்கீங்க.
ஸோ நீங்கள் வாரீங்கன்னா அந்த வேற ஒரு வந்து குளிக்காதீங்க, நீங்கள் ஏதாச்சும் ஷார்ட்ஸ் கொண்டு வாங்க.
வேலை வழியில துண்டு காய போட்டிருந்தாங்க.
இதுக்குள்ளேயும் ஆ இதுக்குள்ளேயும் குளிக்கலாம். இதுக்குள்ள எப்படி போகலாம்?
இதுக்குள்ளேயும் குளிக்கலாம்.
ஓ
வா திரும்ப. உங்களை படம் வந்து உங்களை படம் வந்து நாங்கள் என்ன இருக்கு நான் போதானே வரோம்.
ம் கேகேஸ் போக போகிறோம். அது அங்கால தான் இருக்குது பாருங்கள், இங்கேருந்து தெரியுது லைட்டாக. ஸோ இங்கே கேகேஸ் கேகேஸ் அது அந்த ஏரியா.
முற்புறப்பில் செய்த பாவங்கள் அனைத்தையும் நீக்குவதற்கு
லாலே லாலே லாலா லாலே லாலே லாலா லாலே லால்.
அடிக்கிற வெயிலுக்கு
டேய், அடுத்த லைன் அப்புறட்டா கட் பண்ண, அதே இடத்துல சுத்தாத.
இப்ப இங்க
நல்லா போர்ஸா அடிங்க.
இங்க பைக்ல போயங்க, பைக்ல போனா.
இங்கே சதுர் சார் நாங்க போறாங்க. அங்க அங்க பாருங்க, அதுக்கால போறாங்க.
ஓகே, குளிச்சுட்டு வந்தாச்சு. இங்கே பாருங்க, எல்லாம் காய வச்சிருக்கிறோம். பயங்கர வெயில். அந்த முட்டை மாற்றுற மாதிரி முட்டை பொரிப்போம்னா மாற்றுவோம்ல, அதே மாதிரி இதை மாற்றி மாற்றி போடணும்.
சொல்லு, சட்டி போட மாட்டியா?
மாற்றி மாற்றி நல்ல குளியல் நல்லா இருந்தது. ஸோ இங்கே பாருங்க, சில ஒன்று வச்சுருக்காங்க. யாருன்னு பார்த்தீங்கன்னா ஆறு முகநாவலர்னு சொல்லி இவர் வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த சைவ சமயத்துக்கு ரொம்பவே முக்கியத்துவம் கொடுத்து அதை கொஞ்சம் நல்லா இருக்குங்க. இங்கே நிறைய வேலைகள் நடந்துக்கிட்டு இருக்கு. அண்ட் நாம் வந்து அடுத்த ஸ்பாட் சாப்பிடணும், பசிக்குது, பயங்கரமாக பசிக்குது. ஸோ இங்கேருந்து அங்கே கேஜிஎஸ்ங்கிற ஒரு ஏரியா இருக்காம், எனக்கு தெரில அது என்ன ஏரியான்னு. அங்கே போக போகிறோம் பைக்கில். ஸோ நாம் இந்த வீடியோ இதோட முடிச்சுப்போம். ஏன்னா ஆல்ரெடி லெங்க்தி ஆயிடுச்சு I think. சாப்பிட போவோம். சாப்பாடு டைமில் நாம் ஒரு புது வீடியோ சந்திப்போம். ஸோ இந்த பைக் ட்ராவல் இதோட முடியல, இன்னும் அப்படியே போகுது, நிறைய வீடியோஸ் வருது. ஸோ அடுத்த வீடியோ சந்திப்போம். Bye bye, take care. அது வரைக்கும் நீங்கள் கொஞ்சம் ரெஸ்ட் தருங்க. பபாய்.
நீல கலரோ? ஆ ஆ அவ்வளோ அவட்ட வீடு.
இந்த அங்கே தான் இருந்துச்சு.